ரயில் விபத்துகள்ல உயிரிழப்போருடைய எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இறந்தவரின் எண்ணிக்கை ஆயிரத்து ஐம்பத்தி மூன்று. இதில் ஆண்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, பெண்கள் நூற்றி இருபத்தி ஒரு பேர். இவ்வளவு பேர் ரயிலில் அடிபட கவனக்குறைவுதான் காரணம் என்று சொல்கிறார்கள். பொதுவாக தண்டவாளத்தில் சென்று அடிபட்டால் இழப்பீடு கிடையாது என சொல்வதும் உண்டு. இது உண்மையா? ரயில்வே சட்டம் என்ன சொல்கிறது?
ரயில் விபத்துகளால் ஏற்படக்கூடிய விஷயங்களை பற்றி, விபத்துகளை பற்றி சொல்வது Railways Act nineteen eighty nine சட்டம் அதை பற்றி கூறுகிறது. இதுல விபத்து அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நபர் ட்ரெயின்ல பயணிக்கிறார், அவர் ஒரு பேசஞ்சர், அதற்கான டிக்கெட் அவரிடம் இருக்கிறது அப்படிங்கிறப்போ அதன் காரணமாக அந்த ட்ரெயின்ல தீ விபத்தோ தடம் புரண்டோ ஏதேனும் விபத்து ஏற்பட்டு உயிரிழப்போ உடலிழப்போ சேதாரம் ஏற்பட்டாலோ அதன் பிறகு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படும் சூழல் ஏற்பட்டாலோ அதற்காக இழப்பீடு பரிகாரம் கோரும் சட்டத்தை பற்றி, வசதியை பற்றி, இழப்பீடு கோரும் உரிமையை பற்றி அந்த சட்டம் சொல்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு நபர் வந்து தண்டவாளத்தை கடக்கும் பொழுது ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அதை பொறுத்தவரை அந்த சட்டம் எப்படி பார்க்கிறதுனா, அந்த இழப்பீடு எப்படி வந்து வழங்கும் அப்படிங்கிற சூழலை பார்க்கும் பொழுது அந்த நபர் குடித்திருக்க கூடாது, மனநிலை ஒரு சரியில்லாத நபராக இருக்கக்கூடாது, ஒரு குற்ற செயலோடு அதை செய்திருக்க கூடாது, அவர் வேண்டுமென்றே தன் உயிரை மாய்க்கும் எண்ணத்தோடு அவர் வந்து தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தோடு அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்க கூடாது. இது தவிர அவருடைய செயலை பொறுத்த வரைக்கும் இது திட்டமிட்டு தன்னுடைய உடலை வந்து அவர் வந்து ஏதாவது காரணத்தில் விபத்து ஏற்படுத்திக்கிற எண்ணத்தோடு அவர் இப்படி எல்லாம் செயல்பட்டிருந்தால் இது அந்த இழப்பீடு கோரும் உரிமைக்கு பொருந்தாது. இது தவிர ஒரு இப்போ ஒரு ரோடை ஒரு ரோடுல போயிட்டு இருக்கும் பொழுது குறுக்காக வந்து ஒரு ரயில்வே ட்ராக் வருது. அந்த ரயில்வே ட்ராக்கரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அதற்குன்ற பிரத்யேகமாக இருக்கக்கூடிய பணியாளர்கள் இருப்பாங்க, ரயில்வே பணியாளர் இருப்பாங்க. அவங்க அந்த கேட்டை வந்து மேண்ட் கிராசிங் சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து கண்காணிக்கும் வழியில அந்த ரோடு வந்து அந்த ரோடுல இருக்கக்கூடிய அந்த குறுக்கு சாலையில அந்த ரயில் தண்டவாளம் போகும் பொழுது வரக்கூடிய ட்ரெயினை ஏற்படும் சூழல்ல அதற்காக வந்து அந்த விளக்குகளை போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணி வைப்பாங்க கேட்டை. அந்த மாதிரியான இடங்கள்ல விபத்துகள் ஏற்பட்டால் அதற்கு எப்படி இழப்பீடு கோரணுங்கிறத பத்தி சட்டம் சொல்கிறது. அதே நேரத்தில் ஆள் இல்லாத எங்கேயுமே அந்த மாதிரியான வந்து ஒரு சிப்பந்தியோ ஒரு பணியாளரோ இல்லாத சூழல்ல அங்கே ஒரு விபத்து ஏற்படுகிறதுனா அந்த இடத்தை வந்து கடக்கக்கூடிய நபர் முன்னெச்சரிக்கையோடு ஜாக்கிரதையாக ட்ரெயின் இரண்டு பக்கமும் வருகிறதாங்கிறத பார்த்துக்கிட்டு அவர் போகணுங்கிறதுனால அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு பரிகாரம் கிடையாது. ஆனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்ன காரணத்தினால் ஒரு நபருக்கு அந்த இழப்பீடு ஏற்பட்டது, அவருக்காக ஏற்படக்கூடிய உயிரிழப்போ இல்ல அவருக்காக உடல் ரீதியாக ஏற்பட்ட அந்த காயங்களுக்கான விஷயங்கள் அந்த இடத்துல ஆய்வு செஞ்சு கருணை அடிப்படையிலும் பணம் வந்து இழப்பீடாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த இழப்பீடை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் இறந்துட்டாருன்னா அதற்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய அந்த காம்பன்சேஷன் எப்படி கோர்றது அப்படின்னா அதோடைய எஃப்ஐஆர் காப்பி, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இது தவிர அங்கே அவருக்காக கொடுக்கக்கூடிய அவருடைய வாரிசுகள் யாருன்னு சொல்லக்கூடிய லீகல் ஏர் சர்டிபிகேட், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு மனுவாக வழங்கி கொடுக்கப்படுகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.